அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் வறுவல். மட்டன் வறுவல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். மட்டன் வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதத்தோட ரசத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இந்த மட்டன் வறுவலுக்கு இந்த அரை கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேன் மட்டனு. இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது மட்டன் வறுவல் தான். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் மிளகாயை வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், ஒரு 10 மிளகா. இதை சேர்த்துக்குருவோம். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. மிளகா இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பெரிய ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ரொம்ப உரப்பு இல்லாமல் மைல்டாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூன் தானே. அது வர மிளகாத்தூள். இது போட்டால் கலரும் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறது. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மட்டனை சேர்த்துக்குவோம். மட்டனை சேர்த்துக்குவோம். இதில் மட்டனை சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதில் உப்பு சேர்த்துக்குவோம். இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி சத்து இருக்கிற வரையும் நல்லா வேகட்டும்.
இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை பிச்சு சேர்த்துக்கிறோம். பிச்சு சேர்த்து இதையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இது வேகட்டுப்போ. இங்கே பாருங்கள், நிறைய தண்ணி விட்டு இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. தண்ணியே சேர்க்கல, ஆனால் தண்ணி விட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. இதோடு நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதையும் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்கிடலாம். மூடியாச்சு. இப்போ விசில் போட்டாச்சு. இப்போ 4 விசில் வரட்டும், பார்க்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு நல்ல சின்ன சட்டியில் மாற்றிக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த சட்டியில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ இதை இப்போ இதுக்கு வந்து சட்டியில் மாற்றியாச்சு. இந்த சட்டியில் இந்த தண்ணி வற்றுற வரையும் நல்லா வேகட்டும். தண்ணி இருக்குது கொஞ்சம், அந்த தண்ணி வற்றணும். அந்த தண்ணி வற்றுற வரையும் இந்த மட்டன் வந்து நல்லா வேகட்டும். வேக வெட்டி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் பாருங்கள், தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த தண்ணி வற்றட்டும். மூடி போட்டு பிடிக்குவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் தண்ணி இருக்குது. தண்ணி நல்லா வற்றணும், சுத்தமாக வற்றிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் வறுவல். இப்போ இதில் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் வச்சுருக்கு, அதை சேர்த்துக்குவோம். சேர்த்து வச்சு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடிக்குவோம். சேர்த்து இருக்கட்டும். பாருங்க, சுத்தமாக தண்ணி வற்றிருச்சு. இப்போ சூப்பரான ஒரு மட்டன் வறுவல் ரெடி. எப்படி இருக்குது? ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.